Ticks and fleas உங்கள் நாய்க்கு அடிக்கடி வருதா? இல்லை உங்கள் வீட்டை சுற்றி நிறையா பூச்சிகள் இருக்குது, அதனால் ticks and fleas உங்கள் டாக்கு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கா? அப்போ அதை ப்ரிவெண்ட் பண்ணுறது எப்படி? நான் தேர்ந்தெடுத்த சொல்யூஷன் அதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, certified dog trainer, கனடாவிலேருந்து. டாக் ட்ரைனிங் என்னுடைய பேஷன், என்னுடைய ப்ரொஃபஷன். நான் ஒரு doctor of physiotherapy. Ticks and fleas அப்படின்னா என்ன, அதை எப்படி நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறது, இதை பற்றி எல்லாமே டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் முன்னாடி பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது NexGard அப்படிங்கிற ஒரு chewable tablet. அதாவது மென்னு டாக் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கிறது. அது டேஸ்ட்டாக டாகுக்கு பிடிக்கிற சுவையில் இருக்கும். அதனால் டாக்ஸை சாப்பிட்றதுல பிரச்சனை இருக்காது. இதில் ஏஃபாக்சோலானர் அப்படிங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது. இது டிக்ஸ் ஃப்ளீஸ் ரெண்டையுமே கொல்லக்கூடியது, தடுக்கவும் செய்யும். என்னோடய டாக் Kaali ஒரு Black Russian Terrier, கிட்டத்தட்ட 40 கிலோ இருப்பான். இன்னும் ஒரு 10 கிலோ 20 கிலோ கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டாகோட எடையை வச்சு தான் இதோட டோஸ் அமையும். நீங்களாக அந்த குவான்டிட்டியை டிசைட் பண்ணாமல் டாகோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த டோசேஜ் இருக்கணும். அதனால் ஒரு வெட்டினரியனை கன்சல்ட் பண்ணிவிட்டு இதை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நான் காலிக்கு கொடுத்தது இந்த chewable tablet. இதை ஒரு 2 மாதம் கொடுத்துட்டு அது எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அப்புறம் தான் நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. சின்ன சின்னதாக உங்கள் டாக்ஸுக்கு டிக்ஸ் இருந்தாலோ ஃப்ளீஸ் இருந்தாலோ ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே இது கிட்டத்தட்ட வந்து அது எல்லாத்தையுமே கொல்லக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளது. NexGardோட அட்வான்டேஜ் இன்டர்னலாக உள்ளே இருந்து இது வேலை செய்யும். டாக் வந்து டேஸ்ட் பிடிக்குன்றதுனால டாக் ஈஸியாக சாப்பிட்ரும். வெட்டினரி ரெக்கமெண்டேஷனோட மட்டும்தான் நான் இதை யூஸ் பண்ணேன். அதே மாதிரி தான் நீங்களும் பண்ணுறது நல்லது. NexGard தமிழ்நாட்டில் pet clinics, veterinary hospitals, Amazon இந்த மாதிரி இந்த இடங்களில் நீங்கள் வாங்கலாம். இது 4 வாரத்துக்கு ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கக்கூடிய ஒரு தடுப்பு மருந்து. இது டாகோட எடையை பொறுத்து இதோட குவான்டிட்டி விலையும் மாறும். ஸ்மால் டாக்ஸ் 2லேருந்து 4 கிலோ இருக்கிற ஸ்மால் டாய் ப்ரீட் டாக்ஸுக்கு 500லேருந்து 600 ரூபா வரைக்கும் ஒரு டோஸ் உடைய விலை இருக்கும். மீடியம் டாக்ஸ் 10லேருந்து 25 கிலோ உள்ள மீடியம் டாக்ஸுக்கு 650லேருந்து 800 ரூபா வரைக்கும் இருக்கும். லார்ஜ் டாக்ஸ் 25 கிலோவுக்கு மேலே இருக்கிற டாக்ஸ் அதுக்கு வந்து 850 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் ஒரு டோஸோட விலை இருக்கும். ஆனால் அது பெரிய பீஸ் ஆஃப் மைண்டு. இதை கொடுத்துட்டோம்னா டிக்ஸ் அண்ட் ஃப்ளீஸ் வர்றதுக்கான வாய்ப்பு. நான் இதுவரை இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த ஜெர்மன் ஷெப்பர்டுக்கும் இதுதான் கொடுத்தேன். அது அவனுக்கு வேலை செஞ்சுது. இப்போ என்னுடைய காலிக்குமே நல்லா வேலை செய்யுது.
முக்கியமான விஷயம், இது ஒரு பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. இல்லை ப்ராடக்ட்டை நான் ப்ரொமோட் பண்ணவும் இல்லை. ஆனால் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் தான் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துருக்கிறேன். இந்த NexGard உங்கள் டாகுக்கு சரியாக வருமா அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் வெட்கிட்ட கன்சல்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் பண்ண ticks and flea prevention, அது ஒரு exclusive ticks and fleas video. அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. பல பேர் அந்த வீடியோவையும் பார்த்துருக்காங்க. நிறையா கொஸ்டின்ஸ் அதை பற்றி வந்தது. நீங்கள் இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து டாக் ட்ரைனிங், டாக் கேர், நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, இந்த மாதிரி டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எவிடன்ஸ் பேஸ்டாக நான் கலெக்ட் பண்ண இன்ஃபர்மேஷன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம வர வீடியோஸில் பார்க்க போகிறோம். மீண்டும் ஒரு முக்கியமான தகவலோட கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது கார்த்திக் முருகேசன், Kaaliyum Naanum dog trainer Tamil. Have a nice day guys.